வணக்கம். நம்மளோட Siragadikka Aasai வரக்கூடிய எபிசோட் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்துக்கு மனசு ரொம்ப கஷ்டமாகுது. எப்படிடா சீதாவை மாப்பிள்ளை கண்டுபிடிக்கிறது, அவள் வேற அந்த அருண் நினச்சிட்டு இருக்கா, அவன் வேற என்ன பண்ணுறதுன்னு தெரில, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாரும் என்ன நம்பவும் மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அருண் முத்து வந்து நினச்சிட்டு ஸோ என்ன பண்ணலான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தவிச்சிட்டு இருக்காரு. அப்போ தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து என்னடா முத்து என்ன யோசிச்சிட்டே இருக்க, நீ அப்போலேருந்து ஒரு மாதிரி தான் இருக்க, என்ன தான் ஆச்சு, எதுனா என்கிட்ட சொல்லு, நாங்கள் ஏதாவது சொல்யூஷன் தான் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து அதான்டா சீதாவோட கல்யாண விஷயமா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து சரிடா இதான் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து முத்து வந்து செட்டே ஆக மாட்டானுங்க, எல்லாம் ஒருத்தன் குடி பழக்கம் வச்சுருக்கான், இன்னொருத்தன் அப்படியே ஊர் சுற்றுறவன், அப்படி இப்படி என்னென்னமோ இருக்கான், கரெக்டாக யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸோ இங்கே வந்து முத்துன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆமாடா இந்த காலத்துலாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டா, அது இல்லாமல் ஸோ சீதாரோ ஒரு பையனை வேற விரும்புகிற வேற சொல்லிட்டு இருக்க, பேசாமல் அவளையும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து டே அதெல்லாம் எனக்கு புரியுதுடா, ஆனால் எப்படிப்பட்டவன் எனக்கு கேரக்டர் தெரிஞ்சே எப்படா கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி முத்து வந்து கேட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து அவங்க வந்து புரியுதுடா, நீ என்ன சொல்கிற நல்லாவே புரியுது, ஸோ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து முத்து வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்குது, நம்ம பாருக்கு போவோமா அப்படின்னு சொல்லி முத்து வந்து கேட்குறாரு. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னடா முத்து நம்மளாம் பாருக்குள்ள போய் அடிக்கிறது இல்லையா, அது இல்லாமல் ஸோ உனக்கு இந்த பழக்கம்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து இல்லைடா எனக்கு மனசே சரியில்லை, வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி ஸோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து சரிடா நீ சொல்கிற அதனால தான் நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி ஸோ முத்துவை கூட்டிகிட்டு பாருக்கு போகிறாங்க. உடனே ஸோ முத்துவும் ஸோ நல்லா குடிச்சிட்டு ஸோ வராரு. வந்த உடனே இங்கே அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கே பாரா நீ நல்லா குடிச்சிருக்க, ஸோ பார்த்து வீட்டுக்கு போ, இல்லை நான் கொண்டு போய் விடட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து செல்வம் வந்து ஸோ முத்துவோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க, எங்கடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஸோ குடிச்சிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து செல்வமும் என்ன முத்து வேறு இருக்கானா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஸோ எங்கடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அவங்க கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஸோ லொக்கேஷன் சொல்கிறாங்க. சரி அங்கேயே இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி செல்வம் வந்து வராரு. வந்த உடனே இங்கே முத்து குடிச்சிட்டு இருக்கிறதும் ஸோ பார்க்குறாங்க. பார்த்துட்டு செல்வம் டே என்னடா டே என்னடா குடிச்சிட்டு இருந்திருக்க அப்படின்னு சொல்லி ஸோ செல்வம் வந்து கேட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து முத்து வந்து என்னடா பண்ணுறது, எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்குடா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து முத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து செல்வம் வந்து இப்போ சிஸ்டருக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி செல்வம் கேட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து முத்து வந்து டே போடா நீ வரடா அப்படின்னு சொல்லி முத்து வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து செல்வம் வந்து என்னடா ஏன் அப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஸோ முத்து வந்து வா நான் உன்னை வீட்டில் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி செல்வம் சொல்கிறாரு. அப்போ வந்து முத்து வந்து டேய் நான் நீ வீட்டுக்கு போகலடா அப்படின்னு சொல்லி முத்து வந்து ஸோ போதையிலே பேசிட்டு இருக்காரு. அப்போ வந்து செல்வம் வந்து என்ன வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு இருக்க, வாடா டே அப்படின்னு சொல்லி செல்வம் வந்து கூட்டிட்டு ஸோ வீட்டுக்கு போகிறாங்க. போனோன்னா இங்கே முத்துவை விட்டுட்டு செல்வம் போயிடுறாங்க. பார்த்து மேலே போடா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ செல்வம் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே முத்து வந்து ஸோ தட்டி தடுமாறி எப்படி மேலே வந்து நிற்கிறாங்க. நிறுத்தோடனே இங்கே வந்து விஜய் வந்துட்டு இருக்காங்க. முத்து அப்படி பார்த்த உடனே என்ன இவன் திருப்பி ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கத்துறாங்க. இது மீனா வந்து கேட்டு என்ன இவங்க திருப்பி கத்துறாங்க அப்படின்னு சொல்லி விழுந்து பார்க்கும்போது இங்கே முத்து வந்து குடிச்சிட்டு ஸோ வெளில வந்து வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து மீனா பார்த்த உடனே மீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கு, என்ன அவர் குடிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி மீனா நினச்சிட்டு இங்கே விஜய் வந்து கொஞ்ச நாள் நல்லா இருந்தான், இப்போ திருப்பி ஆரம்பிச்சிடுச்சா அப்படின்னு சொல்லி ஸோ இங்கே வந்து விஜய் கேட்டுட்டு இருக்காங்க. இங்கே மீனா எதுவுமே சொல்லாமல் சைலண்டாக இருந்துட்டு இருக்காங்க.
இங்க
வந்து முத்து வந்து அன்பு தாயே வணக்கம் விஜய் போய் கட்டி பிடிக்கிறாங்க போதே இல்லை.
வந்து
அப்போ வந்து விஜய் வந்து டேய் போடா அப்படின்னு சொல்லி ஸோ விஜய் வந்து தட்டி விடுறாங்க. இது மீனா வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் ஸோ சைலண்டாக இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதேமாதிரி இங்கே கத்துற சவுண்டில் ஸோ எல்லாருமே வந்துடுறாங்க. என்னடா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி ஸோ எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே முத்து வந்து போதில் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு.
வந்து
எங்கள் அம்மா அப்படி பட்டவங்க இப்படி போட்டவங்க, எனக்கும் பாசம்லாம் இருக்குது, ஆனால் அவங்க தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸோ முத்து வந்து ரொம்ப உருக்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து மீனாலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அண்ணாமலை வந்து என்னம்மா இப்போ எதுக்கு இவன் குடிச்சிருந்துருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து மீனா வந்து மாமா அதான் மாமா எனக்கும் தெரியல, இவ்வளோ நாள் குடிக்காமல் இருந்தால் திடீர்னு குடிச்சிருந்துருக்காரு, என்ன விஷயம்னு தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் எதுவுமே சொல்ல முடியாமல் சைலண்டாக இருந்துட்டு இருக்காங்க. இவ இப்பெல்லாம் பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி ஸோ விஜய் சைலண்ட் இருக்காங்க. அப்போ வந்து அண்ணாமலையும் கேட்டுட்டு பாத்தியா விஜய் உன் மேலே எவ்வளோ பாசமாக வச்சுருக்கான், ஆனால் நீ தான் அவனை வெறுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் எதுவுமே சொல்லாமல் சைலண்டாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதி வந்து இது கேட்டோன்னா ஸ்ருதிக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாகுது. என்னங்க ஆண்டி அவர் பாருங்க அவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு, ஆனால் நீங்கள் பாருங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸோ இங்கே வந்து ஸ்ருதியும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து மனோஜ் வந்து என்னடா அவன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. விஜய் எதுவுமே சொல்லாமல் சைலண்டாக இருந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை வந்து இன்னும் விஜய் நாங்கள் பாட்டுன்னு பேசிகிட்டே இருக்கோம், நீ பாட்டு சைலண்டாக இருந்தா என்ன பதில் சொல்ல முடியலையா அப்படின்னு சொல்லி ஸோ இங்கே வந்து அண்ணாமலை கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய் வந்து எங்க அவனை போயிட்டு படுக்க வைங்க அப்படின்னு சொல்லி ஸோ இங்கே வந்து விஜய் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அண்ணாமலை வந்து அதுவும் சரிதான் முத்து போய் பாடுறா காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து முத்து வந்து ஸோ திருப்பி யாரும் எதுவுமே சொல்கிறது கேட்காம ஸோ திருப்பி அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் மீனா இதை விட்டால் வேலைக்கு ஆகாது, நம்மளை பிடிச்சி கூட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி மீனா வந்து போயிட்டு ஸோ முத்துவை போயிட்டு வாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போடுறாங்க. அதேமாதிரி எல்லாருமே ஸோ போயிடுறாங்க. போன மீனா வந்து கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் எதுக்குங்க இப்போ குடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து என்ன மீனா பண்ணுறது, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி முத்துவும் போதையில் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து மீனா வந்து ஏங்க உங்களுக்கு என்னங்க கஷ்டம் அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. அப்போ வந்து முத்து வந்து ஆமாம் மீனா, என்ன நம்பி நீ இருக்க, அது இல்லாமல் உன்னோட அம்மா உன்னோட தம்பி ஸோ உன்னோட தங்கச்சி ஸோ எல்லாருமே இருக்காங்க, நான் அவங்களுக்கு நல்ல மருமகனா இல்லையே அப்படின்னு சொல்லி இங்கே வந்து முத்துன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஒரு
அப்போ வந்து மீனா வந்து ஏங்க இப்போ எதுங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து முத்து வந்து சீதா ஒருத்தரை விரும்புகிறான், ஆனால் அவனை கல்யாணம் பண்ணி வைக்க முடியலையே என்னால் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து மீனா வந்து சரி என்ன விஷயம் தான் கேட்போமே அப்படின்னு சொல்லி மீனா வந்து சரிங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து முத்து வந்து என்ன மீனா நீயே தெரிஞ்சுட்டு இப்படி சொல்கிற, அவன் எப்படிப்பட்டவன், கொஞ்சமாச்சும் மனசு வச்சிருக்கான் அவனுக்கு அப்படின்னு சொல்லி ஸோ முத்து வந்து போதிலே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மீனா வந்து எனக்கு புரியுதுங்க, ஆனால் அவளுக்கு பிடிச்சிருக்கு நம்ம கல்யாணம் செஞ்சானோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து முத்து வந்து இல்லை மீனா அதெல்லாம் முடியாது, நான் நல்ல மாப்பிள்ளையே பார்த்தே சீதாவை கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து மீனா வந்து சரிங்க அல்ல இருக்கட்டும், நீங்கள் எது குடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து அதான் மீனா சொன்னேனே இதான், அது இல்லாமல் ஸோ நானும் பாட்டுன்னு மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தேடிட்டு இருக்கேன், ஸோ எவனுமே சீதா கரெக்டாக வர மாதிரி இல்லைங்க அப்படின்னு சொல்லி எங்கள் முத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மீனா வந்து அது எப்படிங்க கரெக்டாக வரும், நான் விரும்பின பையனை கல்யாணம் பண்ணி வச்சா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மீனா திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க.
அவன்
இங்கே முத்துக்கு ஸோ கோவம் வருது. ஏய் நான் தான் பேசிகிட்டு இருக்கேன்ல, நீ பாட்டுன்னு கூட கூட அவனே கல்யாணம் பண்ணி அவனே கல்யாணம் பண்ணி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிங்குது. ஸோ முத்து வந்து திருப்பி கத்துறாரு. அப்போ வந்து மீனா வந்து ஏங்க இப்போ எதுக்குங்க கத்திட்டு இருக்கீங்க, இப்போ எல்லாரும் தூங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து மீனான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து முத்து வந்து பின்ன நீ பாட்டுன்னு சும்மா வெறுப்பேற்றுற மாதிரி பேசிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து முத்துவும் கேட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து மீனா வந்து சரிங்க இதுக்கு மேலே பேசினா வேலைக்கு ஆகாதே, நீங்கள் படுங்க அப்படின்னு சொல்லி ஸோ மீனா வந்து முத்துவை படுக்க வைக்கிறாங்க. அள்ளியும் ஆகுது ஆனோடனே இங்கே மீனா வந்து உக்காந்துருக்காங்க. எப்படா ஏந்திரிப்பாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்துவும் ஏந்திக்கிறாரு. ஏன் சொல்கிறேன் மீனா கொஞ்சம் டீ கூட தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து முத்துவும் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து மீனா வந்து ஆமாம் நைட்டு ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்தா அப்படி தானே இருக்கும் மீனா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து ஏய் நீ போய் டீயை மட்டும் எடுத்துகிட்டு வாயேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து முத்துன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து மீனா வந்து எதுக்குங்க குடிச்சிங்க அப்படின்னு சொல்லி இங்கே வந்து மீனா கேட்குறாங்க. அப்போ வந்து முத்து வந்து அது ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து குடிச்சிட்டேன், நீ போய் எடுத்துகிட்டு வாயேன், தலை ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி முத்துன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து மீனா வந்து ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டா போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து மீனா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து இல்லை மீனா எனக்கு டென்ஷன் அதனால தான் வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மீனா வந்து என்னங்க டென்ஷனு, சீதா விஷயமா தானே, பேசாமல் அவன் விரும்புகிற பையனை கல்யாணம் பண்ணி வச்சா அந்த டென்ஷனே இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே முத்துக்கு ஸோ திருப்பி கோவம் வருது. இங்கே பாரு மீனா, நான் தான் சொல்லிட்டேன்ல அந்த அருணுக்கு கண்டிப்பாக கெட்டி வைக்க மாட்டேன் சீதாவை அப்படின்னு சொல்லி இங்கே வந்து முத்து வந்து திருப்பி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து மீனா வந்து ஏங்க அப்புறம் ஏங்க நீங்கள் உங்களே கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து இங்கே பாரு நான் எதுவுமே கஷ்டப்படுத்தலை, நான் கண்டிப்பாக சீதாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி முத்து வந்து சொல்லிட்டு ஸோ கிச்சனுக்கு போயிட்டு ஸோ டீ குடிச்சிட்டு ஸோ கிளம்பி போகிறாங்க. இங்கே பாரு மீனா, நான் தான் சொல்லிட்டேன்ல இதுக்கு மேலே இந்த பேச்சு பேசுனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து முத்து வந்து ஸோ மீனா மிரட்டிட்டு போடுறாங்க. அப்போ வந்து மீனா வந்து ஏங்க கொஞ்சம் இருங்க, ஏங்க இப்போ வீட்டை விட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து முத்து வந்து இல்லை இல்லை வீட்டில் வந்தாலும் இதே பிரச்சனை தான், எப்போ பார்த்தாலும் இதே பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸோ முத்து வந்து ரொம்ப கோவமாக வெளில கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரி விஷயம் நடக்க போகுது சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.